அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு புரட்டாசி மாத சனிக்கிழமையை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு அலங்காரம் மற்றும் தூபதீப ஆரத்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பச்சை மா மலை போல் மேனி என்பதற்கிணங்க இன்றைய தினம் பெருமாளுக்கு அலங்காரமானது அமைந்துள்ளது. மிக சிறப்பான அலங்காரம் மற்றும் துளசி மற்றும் சாமந்தி பூக்களை சூடிய வண்ணம் பெருமாளுடைய இன்றைய அலங்காரமானது நம் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் பெருமாளுடைய திருவடி கமலங்களை தரிசிக்கிறோம். பெருமாளுடைய இன்றைய அலங்காரம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்ததா இங்க ஒரு குட்டி கிருஷ்ணரும் இருக்காரு. அவருக்கும் இன்றைய தினம் சிறப்பான அலங்காரமானது செய்யப்பட்டுள்ளது. இதுவரை பெருமாளுடைய திவ்ய தரிசனத்தை நாம பார்த்தோம். இப்போ பெருமாளுக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்தியங்கள் என்ன அப்படின்றத பத்தி இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புரட்டாசி மாத சனிக்கிழமையை முன்னிட்டு பெருமாளுக்காக சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம், சுண்டல், அது மட்டும் இன்றி அறுசுவை உணவும் பெருமாளுக்காக நெய்வேத்தியமாக படைக்கப்பட்டது. பெருமாளுடைய மிக முக்கியமான பிரசாதங்கள்ல தீர்த்தம் முதன்மையானதாக கருதப்படுது. ஆகவே பெருமாளுக்கு துளசி தீர்த்தமும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பெருமாளுடைய திவ்ய தரிசனம் மற்றும் பெருமாளுக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்தியங்கள் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். அடுத்ததா பெருமாளுக்கு சிறப்பான தூபதீப ஆரத்தியானது நடைபெற உள்ளது. அனைவரும் பெருமாளுக்கு நடைபெற உள்ள இந்த தூபதீப ஆரத்தியை கண்டு தரிசிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் புரட்டாசி மாத சனிக்கிழமையை முன்னிட்டு பெருமாளுக்கு நடைபெற்ற சிறப்பு அலங்காரம் மற்றும் தூபதீப ஆரத்தியை இந்த வீடியோ வாயிலாக நம்ம கண்டு தரிசித்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமோ நாராயணா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பெருமாளுடைய தரிசனம் பெறட்டும். இதே போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி அப்படியே அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.